இவன் ஒருத்தன் லூஸாக வந்தான், அடுத்தவனை லூசுன்னு சொல்லுவான். அடுத்தவங்க பிரச்சனை என்னென்னு புரிஞ்சுக்கணும். தெரியாமல் சும்மா ஆளாக இருந்தாலும் அடுத்தவனை கிறுக்கு கோட்டி அவன் அப்படி இப்படின்னு பேச கோட்டி தான் பிடிக்கும், நொறுங்கி விழுந்து ஆகும், நல்லா இருக்க மாட்டான். அடுத்தவனை பேச ஏசு பேச நம்ம நல்லா இருக்கோம்னு சொல்லி அடுத்தவளை பேசாத, சாமி வந்து வச்சு செய்யும். दूसरा का ऐसा पागल ऐसा तो रख के करेंगे इसको, दूसरा का पागल बोलेंगे तो उसको पागल हो जाता है। इसलिए நொறுங்கி விழுந்து ஆகும், விழுந்து சாவும். செத்து மண்டை கீழே விழுந்து உனக்கு கிறுக்கு பிடிக்கிறது என்ன பேசுறதுக்கு. तो नीचे गिर के उसको पागल हो जाएगा। हल्का வந்து நொறுங்கி விழுந்து கிறுக்கு பிடிக்கும், पागल हो जाते। வீடு எடுத்து வச்சு எல்லாம் வச்சுருக்கேன். வேலை இல்லாமல் யூடியூபர்னால் எங்கேயா கோயிலுக்கு போவையில போகத்தான் செய்யும். வாய் ஒழுங்காக பேசுங்க. அங்கங்கே அழுதாது என்ன பேசி. ஒரு இட்லி தோசை வாங்கணும்னா நீங்களா வாங்கி கொடுப்பியா? நான் தான் போய் வாங்கணும். பேசுறது ஒழுங்காக பேசணும், அதம் பார்த்து பேசக்கூடாது. நமக்கு வாய் இருக்குன்னு ஒரு 10 ரூபா வாங்கல பைசா கணுங்கால எப்படி பேசுவார், இப்போ ஏன் அப்படி பேச, உண்மை நான் எதுன்னு சொன்னேன்னா அதை பார்த்துக்கு பேசாரோம். அது மாதிரி பண்ணி நொறுங்கி போயிடுவாரு போகிறோம். அது என்ன வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா ஒரு 3 பேருக்கு வேலை கொடுத்தானாக்கா இருக்குன்ட்டு நான் போய் அதம் பார்த்துக்கு பேசிட்டு போகிறேன். நொறுங்கி விழுந்து அது என்ன அதம் அவனுக்கு அதம் பார்த்துல அவுத்துட்டு. நைட் இட்லி கூட டேஸ்ட்டு சூப்பர். New shop, fast food. Idli இருக்கா? இட்லி இருக்கா? ஒரு 4 இட்லி. இப்போ இங்கே வந்து சாப்பிடுதாவில திறப்பு விழா வச்சாச்சா? யூடியூப்பில் எடுத்தாச்சு, யூடியூப்பில் எடுத்துட்டேன். யூடியூப்பில். ஆ தாங்க பார்சல். ஒரு 5 இட்லியை கொடுங்க. அங்கே கரண்ட்டு ஸ்டவ் இல்லைன்னு இதை வச்சு தான் உபயோகித்தணும். நீ சாப்பிடு. இதை முத முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்களோண்ணே. நல்லா நல்லா கையை கழுவிட்டு சாப்பிடு. ஆ சரி, சோப்பை வச்சு கழுவிட்டு சாப்பிடு. பிறகு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுத.
இன்னைக்கு தான் திறப்புலாவோனே. இப்போ சிக்கன் நூடுல்ஸ் எல்லாம் இந்த இதை தானே அங்கே செய்தாங்களா, நான் பார்த்தோம்ல. இது நூடுல்ஸ்லாம் போடுவாங்களோ? குஜராத் நூடுல்ஸ். அது வாங்கணும், அது சூப்பராக இருக்கும். அந்த மேக்கோடி வச்ச மேக்கோடி இருந்தால் அந்த கடையானே இது? இது வேறு, அதே போல் தானே செய்வாங்க. சரி, யூடியூப்பில் போட்டுருவோம். சரி, முருகன் பாஸ் ஃபுட்டு சென்டர். ஆமாம், அண்ணாமலை நாடார் வீரபுத்திரர் துணை. New shop. It is opposite to this Muppidathiamman temple. They have open is idli and everything. Very புது கடை, நல்லா அழகாக இருக்குது. Chicken rice, chicken pasta, chicken noodles, eggs rice, eggs noodle, veg rice, veg pasta, veg noodle, காளான், cauliflower egg, காளான் chicken 65, all will get it. எங்கெங்கே எங்கே செல்லும் என் எண்ணங்கள், எங்கே நான் கண்டேன் பொன்னெண்ணங்கள், என் வாழ்க்கை வானில் வானில் வானிலே தேனிலாடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாம். மேகமே மேகம் மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன் வந்து வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானவாரவில்லை. வான்மணியும் நீரும் கடல் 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 காற்றா கடல் கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று. நேற்று நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காற்று காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க நேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அது இதை கேட்டு கேட்டு கேட்டிலே அங்கே, அதை பார்த்தேலா இங்கே, கேளை அங்கே, அதை பார்த்தேலா இங்கே, எதையோ எங்கே எதையோ நினைச்சேன், நினைத்து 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 பார்த்தேன். நெருங்கி நெருங்கி நாள் தானே நானே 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 தானே நானே நானே நானா யாரோ தானா மெல்ல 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 என்னை தொட்டு வண்ணதன் காற்று வந்தாடு ஆடு ஓ அந்த ஆடு ஆடு ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம். வந்துருச்சு ஆகவையில் ஓடி வந்தேன். ஆனால் இல்லை அந்த பக்கம் வந்துருச்சே ஆசை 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 இப்போது பேராசை பொழுது ஆசை தீரும் காலம் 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 காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் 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 கண்ணதாசன் கவிதை நெருங்கி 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 பழகாத நெஞ்சம் நெஞ்சம் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியும். அதை கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் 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 ஏதோ மின்னல் அடிச்சிருச்சே, காமன் வீட்டு சன்னல் திறந்துருச்சே, காலை சூடாச்சே, பத்து விரல் பட்டு விட்டா தூத்தா முத்து முத்து மணி மாலை என்ன தொட்டு தாளாட்ட கப்பில செப்பில அந்த முத்துக்கு போராட எனக்குள்ள நீதானே நீதானே நீ தானே எனக்கு மனவாட்டி என்னை அழைத்து கைவிடித்த நானே தான் உனக்கு வழிகாட்டி நீ அழைக்க காத்திருக்கும் அழைக்கும் கலைக்கும் காதலுக்கு ஜெய், வாலிபத்தின் பாடலுக்கு ஜெய். தூதுவிட்ட கண்கள் உன்னை தேடுது தேடு தேடினேன் வந்தது நாடினேன் தந்தது வாசலில் நின்றது வாழவா என்றது தேடினேன் வந்தது நாடினேன் தந்தது. வாசல் வாசலிலே பூசணிப்பு சிக்குட்டா சிக்குட்டா நிமிஷத்திலே என் மனச மனசு மனசு மயங்கும் மனசு மயங்கும் மௌன கீதம் மௌன கீதம் மனசு மயங்கும் மௌன கீதம் பாடு. மத கடலில் மத கடலில் சிப்பிக்குள் முத்து சிப்பிக்குள் முத்து தேடு. இதழில் தொடங்கு எனக்குள் அடங்கு இதழில் தொடங்கு உள்ளடங்கு சுகங்கள் இரு மடங்கு.
மனசு மயங்கும் மயங்கும். மயக்கமா கலக்கமா இதிலே குழப்பமா வாழ்க்கையில் வாழ்வது மாயம். உள்ள போறீங்களா?
கடை இருக்குமா தென்காசியா?
கடை, கடை, ரெண்டுமே கடை. நீங்கண்ணா?
இல்லை, உள்ளே போங்க.
தென்காசியா?
கொஞ்சம் வந்து உட்காருங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஏ, நீங்கள் அங்கே உட்காருங்களேன். சரி, இருங்க.
சரி, வெளியே வந்துடுறேன்.
இல்லை, ரெண்டு பேரும் இறங்கிங்களா? கடை தானே போறீங்க?
கடை தான்.
இதை பற்றி ஒன்றும் இல்லை, அழகா இருக்க.
பாத்ரூம் வந்தா போறதுக்கு நேரம் இல்லை.
ஆமாம், என்ன செய்ய அப்புறம்? கடைனா சும்மாவா? பாடுபட்டால் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பாட்டில் அங்கே போயிட்டீங்கன்னா அங்கே யாரும் தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்ய முடியும்?
சொல்லுவாங்க.
That statue used to have it very nice. You will get it in Kadayam bus stand, you will get it. That is self-accommodated society multi-property share self-accommodated society multi-property here
அப்புறம்
சத்திரம் பேர் self accommodated Having having this multi-property temple seven கடையும் நிறைய ஆட்டோ இருக்குது, டெம்போ இருக்குது. கடையில் multi property self accommodated வரைக்கும் car Where it is 5 rupees here to give it sir. Whenever we are carrying this bag, better we have to keep it so that nobody will come. So close it, இப்படி போட்டு மூடிடணும். बंद करने का दरवाजा. Maria will come to nobody is hanging there. Close it and it will be side on. नहीं तो ढीला हो जाता है. இப்படி லூஸ்னா ढीला ஆயிரும். வருந்தாத்தான் மழை வருது. சரி. வந்து வச்சு செய்வா. கோவம் வந்துச்சுன்னா காளி கணக்கருவா. இது பகைவர்களை நொறுக்கிடுவா. Get angry and get angry with the enemy. பகைவர் का दुश्मन है तो उनको मार डालेंगे, दुश्मन को मार डालेंगे काली देवी। उनका दोनों अच्छा है। मेरा वो दोनों अच्छा रहता है। खराब होता है। Buffalo is going selling this Yamadharmaraja come seeing this. Yamadharmaraja இதில் தான் ஏறி வருவாங்க.
12:15.
வேற தாத்தா டிக்கெட் வேற வேற யாரும் டிக்கெட் எடுக்கணுமா?
மணி 2:15.
நேற்று கலசம் ஸ்ரீ
எங்க அம்மா
எல்லாரும் அபாய்க்கம் போடுவாங்க.
ஒரே பொட்டை பிள்ளை
சைக்கிள்
ஏதோ எங்க அக்கா தனியா இருக்கான்னு.
வந்து
அங்கேயாவது எல்லாரும் அபாய்க்கம் போடுவாங்க.
போராடுதோ சத்தம் கேட்க அபாய்க்கம் போடுவாங்க.
காலையில
சைக்கிள்
ஏதோ பத்த மாட்டேங்குது எங்க
அதில் சைக்கிள் ஒரு ஆள் ரெண்டு மூணு ஸ்டடி
இப்ப நான் உனக்கு அதை கேட்டு வருவாங்க.
எங்கள் அப்பா வந்து பைசா கேட்க வேலைக்கு வேலைக்கு எங்கள் அப்பா வந்து கஷ்டப்பட்டு
இல்ல ஒண்ணு கிடக்குல நிலைமை முத பொண்ணு
அதனால் வந்து போக முடியாது, கஷ்டம்.
கடையில
கஷ்டம். வந்து போக முடியாது, கொஞ்சம் கஷ்டம்.
எனக்கு அதான்
சைக்கிள்
ஒரு நாளைக்கு 10 கிலோ.
Saraswati
நல்லா
போகும்
இருக்கு.
தாளம்பூ வாசனை, தாளம்பூ வாசனை, தாளம்பூ தாளம்பூ. தாளம்பூ.
தாளம்பூ.
தாளம்பூ.
தாளம்பூ.
தாளம்பூ.
தாளம்பூ.
தாளம்பூ.
இறங்க போறீங்களா? எனக்கு வழி விட்டு போகிறேன். மழை.
நான் என்ன சொன்னேன்? காலையில தான் வராதுன்னு
சொன்னேன். இறங்க போறீங்களாப்பா? வழி விடுங்க. இறங்க போறீங்களோ?
அடுத்த ஸ்டாப்.
சரியான மழை. மழை வருது, மழை வருது, கொடை கொண்டு வா. நீ கொண்டு வா.